Hi friends, welcome to Tulasi Priya Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் வந்து நீளமாக அடர்த்தியாக கரு கரு கருன்னு வளர்கிறதுக்கு ஹேரில் இருக்கிற டேண்ட்ரஃப்லாம் ரிமூவ் பண்ணி சூப்பராக வளர்க்குறதுக்கான ஒரு லிக்யூட் ஹேர் க்ரோத் ஸ்ப்ரே தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ரெடி பண்ணலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சிம்பிளான பொருளை வச்சு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூடாகட்டும். இதில் நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தான். ரெண்டு கொத்த அளவுக்கு வேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் வந்து போட்டுக்கிறேன். வேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரில் இருக்கிற டேண்ட்ரஃபை நல்லா ரெடியூஸ் பண்ணும், முடியை நல்லா லாங்காக திக்காக வளர வைக்க ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கேல்ஃபில் இருக்கிற அரிப்பு, பேன் தொல்லை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா சரி பண்ணிடும். வேப்பிலை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் வேப்பிலை பொடி வந்து வாங்கி வச்சுக்கலாம். இதுதான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது கருவேப்பிலை தான். கருவேப்பிலையும் நான் வந்து ரெண்டு கொத்து அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். முடி வளரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டாலே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான். இதில் வந்து நிறைய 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 பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம முடியை வந்து பார்த்திங்கன்னா கரு கரு கருன்னு காடு மாதிரி அடர்த்தியாக வளர வைக்கும். உங்களுக்கு அதிகமாக முடி கொட்டுது அப்படின்னா டெய்லியும் கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், ஹேர் ஃபால் எல்லாத்தையுமே மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணிடும். நெக்ஸ்ட் நான் என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். வெந்தயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் அது யூஸ் பண்ணால் சளி பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே நிறைய பேர் யூஸ் பண்ண பயப்படுவாங்க. நம்ம இந்த மாதிரி பாயில் பண்ணி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சளி பிடிக்காது. வெந்தயத்தை வந்து நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணும்போது முடி நல்லா வேகமாக அடர்த்தியாக நீளமாக வளரும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா கண்டிஷனிங்காக சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வத்தி வரணும், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகணும். ஒரு பத்து நிமிஷமாச்சும் நல்லா கொதிச்சாதான் இதில் இருக்க எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். ஓகே, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து வாட்டரை மட்டும் ஃபில்டர் பண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். இந்த வாட்டரை வந்து பார்க்கும்போதே தெரியும் நம்ம போட்டிருந்த இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்குன்னு. வேப்பிலையோட ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு உங்கள் ஹேரில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். சுட சுட எடுத்து அப்ளை பண்ணிடாதீங்க.
இதை வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஹேரை நல்லா சிக்கு இல்லாமல் சீவிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே வந்து உங்கள் ஹேரில் நீங்கள் ஆயில் வச்சுருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஆயில் எதுவுமே வைக்கல, ஹேர் ட்ரையாக தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன். நல்லா முடியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன் எல்லா இடத்துலையும். இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ஃபில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து உங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா கூட யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஸ்ப்ரே பண்ணி விட சொல்லுங்கள். நம்ம கையிலேயே எடுத்து அப்ளை பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா கையில் எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகும். அதே நேரத்தில் அது எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்ல முடியாது. நம்ம ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை விட ஸ்கேல்ஃபுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். என்னோடய ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன். அதோடு தான் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஆயில் வந்து நம்ம அதிக வை அதிகமாக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஹேரை வந்து இது ரொம்ப ட்ரையாகவும் ஆக்காது. ஸ்கேல்ஃபில் ஃபுல்லாக நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஹேர் லென்த்தில் நுனி முடி வரைக்கும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ப்ரேவை வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. கூலிங் போனதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்கேல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மைல்டாக மசாஜ் பண்ணிக்கிறேன். மசாஜ் பண்ணும்போது நீங்கள் நெயில்ஸ் யூஸ் பண்ணி மட்டும் மசாஜ் பண்ணிடாதீங்க. இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்பூ ஒரு சீயக்காய் போட்டு நம்ம ஹேரை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணாமல் தான் இந்த வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்பூ சீயக்காலாம் போடணும்னு அவசியம் இல்லை, வெறுதாவே வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஸ்ப்ரேவை வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குட்டி குட்டி பேபி ஹேர்ஸ்லாம் நல்லா க்ரோத் ஆகிறத பார்க்க முடியும். ஸ்பீடாக ஹேர் க்ரோத் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.